இறைவன் சிவன் வரலாறு, மகத்துவம் மற்றும் கதைகள். இறைவன் சிவன் யார்? சிவன் மற்றொரு பெயர் மகாதேவன். ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த தெய்வமாக போற்றப்படுகிறார். சிவபெருமான் திரிமூர்த்திகளில் ஒருவராக பிரம்மா படைப்பின் கடவுள், விஷ்ணு பேணுதலின் கடவுள், சிவன் அழிவின் கடவுள் விளங்குகிறார். அழிவினாலும் புதியதொரு பிறப்பு நடைபெறும் என்பதால் சிவபெருமான் அருளின் வடிவமாகவும் கருதப்படுகிறார். இறைவன் சிவனின் உருவம். சிவபெருமான் பொதுவாக பல்வேறு வடிவங்களில் வழிபடப்படுகிறார். நடராஜர் இந்த நடனம் உலகின் உருவாக்கம், பாதுகாப்பு, அழிவு, மறுபிறப்பு மற்றும் கிருபையை குறிக்கிறது. லிங்கம். சிவலிங்கம். இறையொளியின் உருவமாக வழிபடப்படும் சிவலிங்கம் ஆன்மீக சக்தியை குறிக்கிறது. பிரமாண்ட வடிவம் சிவன் காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்டவர். சிவனின் குடும்பம். கணவன் பார்வதி தேவியின் அன்பு கணவன். தந்தை கந்தன், முருகன் மற்றும் விநாயகரின் தந்தை. வாகனம் நந்தி. பொதுவாக சிவன் ஆலயங்களில் அவருடன் காணப்படும் காளை. அணிகலன்கள் அலைந்த முடி, நாகம், திருநீறு, மூன்றாம் கண், கங்கை. சிவபெருமானின் முக்கிய கதைகள். 1. சமுத்திர மந்தனம். பாலாச்சலம். விஷத்தை குடித்த கதை. தெய்வங்கள் மற்றும் அசுரர்கள் சேர்ந்து பாற்கடலை கடைந்தபோது பல சிறப்பு பொருட்களுடன் மிக விஷமான கலகூட விஷமும் வெளிவந்தது. அந்த விஷம் உலகத்தையே அழிக்கக்கூடியதாக இருந்தது. தெய்வங்களும் அசுரர்களும் இதை பார்த்து பயந்து நின்றனர். சிவபெருமான் அனைவரையும் காப்பாற்ற அந்த விஷத்தை முழுதாக உட்கொண்டார். ஆனால் அதை தொண்டையில் நிறுத்தினார். இதனால் அவரது கழுத்து நீளமாக மாறியது. அதன் பிறகு அவர் நீலகண்டர் என அழைக்கப்பட்டார். 2. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு திருமணம் செய்த திருமலை. சூரபத்மன் என்ற அசுரன் உலகை ஆள அவனை வீழ்த்துவதற்காக சிவன் தனது சக்தியால் கந்தசஷ்டி வீரன் என முருகனை உருவாக்கினார். பிறகு முருகன் தெய்வலோகத்தை மீட்டுக்கொண்டு தேவயானியை மணந்தார். 3. மார்க்கண்டேயன் யமனை வென்ற சிவன். மார்க்கண்டேயன் என்பவர் சிவபக்தனாக இருந்தார். அவருக்கு 16 வயதில் இறப்பது என விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் இறைவனிடம் தீவிர பக்தியுடன் மகா மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லி வழிபட்டார்.
மார்க்கண்டேயனை அடிக்க வந்த யமன், மரணத்தின் கடவுள், அவர் மீது பாசக்கயிறு வீசினார். ஆனால் சிவபெருமான் கோபம் கொண்டு தனது திரிசூலம் கொண்டு யமனை அழித்தார். அதன் பிறகு மார்க்கண்டேயன் இறப்பில்லாதவனாக வாழ்ந்து வந்தார். சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்கள். இந்தியாவின் பல்வேறு இடங்களில் 12 ஜோதிர்லிங்கங்கள் உள்ளன. அவை: சோம்நாத், குஜராத்; மல்லிகார்ஜுனர், ஆந்திரா; மகாகாளேஸ்வர், மத்திய பிரதேசம்; ஓம்காரேஸ்வர், மத்திய பிரதேசம்; வைத்தியநாதர், ஜார்க்கண்ட்; பைஜிநாத், மகாராஷ்டிரா; நாகேஸ்வரர், குஜராத்; கேதார்நாத், உத்தரகண்ட்; திரயம்பகேஸ்வர், மகாராஷ்டிரா; ராமேஸ்வரர், தமிழ்நாடு; காசி விஸ்வநாதர், உத்தரப்பிரதேசம்; கிரிதிநாதர், அசாம். சிவபெருமானின் முக்கிய திருவிழாக்கள். மகாசிவராத்திரி சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான திருவிழா. பக்தர்கள் முழு நாளும் விரதம் இருந்து வழிபடுவார்கள். கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் மிகப்பெரிய தீபம் ஏற்றப்படும் நாள். பிரதோஷம் ஒவ்வொரு மாதத்திலும் சிவனை வழிபட சிறந்த நாட்களில் ஒன்று. சிவபெருமானின் மந்திரங்கள். ஓம் நமசிவாய சிவனின் பஞ்சரத்ன மந்திரம். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் மரணத்தை வெல்லும் மந்திரம். திருநீற்றுப்பதிகம் திருநீறு தரும் சக்தி மந்திரம். நம்மை பாதிக்கும் பாடம். சிவபெருமான் எளியவனாக, கருணைமிக்கவனாக மற்றும் சமத்துவத்தின் கடவுளாக போற்றப்படுகிறார். பக்தி, கருணை மற்றும் துணிவுடன் வாழ்வது என்பது சிவனின் பாசமயமான உபதேசம். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் இறப்பைக் வெல்லும் சக்தி மந்திரம். மந்திரம்: ஓம் த்ரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முஷீய மாமிருதாத். பொருள்: நாம் மூன்று கண்களைக் கொண்ட இறைவனுக்கு வழிபாடு செலுத்துகிறோம். அவர் அழகிய மனம் கொண்டவர், ஆரோக்கியத்தை வழங்குபவர் மற்றும் ஆயுசை அதிகரிக்கச் செய்பவர். எவ்வாறு பழுத்த காய் தன்னால் கொடியிலிருந்து தனியாகப் பிரிகிறதோ, அவ்வாறே இறைவன் எங்களை கடம்பாச்சாரம் மற்றும் இறப்பிலிருந்து விடுவித்து அமரத்துவத்தினை பெறச் செய்யட்டும். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தின் முக்கியத்துவம்: மரண பயத்தை நீக்கும், நோய்கள் மற்றும் பிரச்சினைகளை குணப்படுத்தும், ஆயுள் அதிகரிக்க உதவும், ஆன்மீக சக்தியை மேம்படுத்தும், சஞ்சீவனி சக்தி கொண்டது, மறுபிறப்பு, மருத்துவ பலம். இது மிருத்யு மரணம் மற்றும் ஜெய வெற்றி என்ற பொருள் கொண்ட மிக சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இதை ஜபிப்பதன் மூலம் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் பாதுகாப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எப்படி ஜபிக்க வேண்டும்? 1. நேரம் மற்றும் இடம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி முதல் காலை 6 மணி வரை அல்லது இரவில் ஜபிக்கலாம். சிவன் ஆலயம், குடில் அல்லது தூய்மையான இடம் சிறந்தது. வெள்ளை உடை அணிந்து கொள்வது நல்லது. 2. மந்திர ஜபம் எத்தனை முறை? 9 முறை சாதாரணமான பயனுக்காக. 108 முறை உடல் நலம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு. 1008 முறை உயிர்க்கு ஆபத்து ஏற்பட்டால் அல்லது தீராத நோயிலிருந்து விடுபட. ருத்ராட்ச மாலையுடன் பரிகார மாலை ஜபிக்கலாம். 3. யார் ஜபிக்கலாம்? எந்தவொரு சாதாரண நபரும் ஜபிக்கலாம். நோயால் பாதிக்கப்பட்டவருக்காக குடும்பத்தினர் ஜபிக்கலாம். மரண பயம் உள்ளவர்கள், சிகிச்சை பெற்று கொண்டிருப்பவர்கள், மருத்துவ சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை தொடர்ந்து ஜபிக்கலாம். சிறப்பு முறைகள். தீய சக்திகளை விலக்க மந்திரத்தை 108 முறை சொல்லி திருநீறு அணியலாம். நீல மலர்களால் சிவனுக்கு அர்ச்சனை செய்யலாம். நோய்களை குணப்படுத்த மஞ்சள் கலந்த பால் வைத்து மந்திரத்தை 21 முறை சொல்லி அதை நோயாளிக்கு கொடுக்கலாம். விளக்கேற்றி சிவன் அருகே மந்திரம் சொல்லலாம். சிறப்பாக மந்திரம் சொல்ல வேண்டிய தினங்கள்: பிரதோஷம், சந்திரன், சிவன் சம்பந்தப்பட்ட நாள், சிவராத்திரி, சந்திராஷ்டமி, சந்திர பகவான் தொடர்பான முக்கிய நாள். இறுதி நினைவு குறிப்பு: மகா மிருத்யுஞ்சய மந்திரம் மரணத்தை வெல்லும், ஆயுள் அதிகரிக்க உதவும் மற்றும் ஆன்மீக சக்தி தரும் மந்திரமாகும். இதை அழுத்தமாக நம்பிக்கையுடன் சொன்னால் இறைவன் அருள் நிச்சயம் கிடைக்கும். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.